புதிய பாடத்திட்டத்தின்படி முழுமையான கவரே பத்து ஆண்டுகளின் கேள்வித்தாளின் தொகுப்பு தற்போது பரபரப்பான விற்பனையில் சுராட்டெட் காய் புதிய பதிப்பு அனைத்து புத்தகக் கடைகளிலும் கிடைக்கும் Also available அமேசான் அண்ட் and Flipkart. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நம்ம இந்த திட்டம் ஆரம்பிச்சோம் இந்திய விண்வெளி திட்ட திட்டம் ஆரம்பிச்சோம் இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா உலகத்தில் ஒன்பது இடத்துல நம்ம வந்து நம்பர் ஒன் ஒன்னாவது பொசிஷன்ல இருக்கும் ஆள் இல்லாத விண் விண் ஏவுறுதி அனுப்புவதற்கு திட்டம் போட்டிருக்கோம் அது மோஸ்ட்லி டிசம்பர் எண்டில் நடக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேலே சோதனைகள் செய்யணும் கிட்ட அதில் வந்து ஒரு எண்பது டு எண்பத்தஞ்சு பர்சன்ட் இப்போ கம்ப்ளீட் பண்ணிடுவோம் முக்கியமாக ககன்யான் ஒர்க்கு கான்சென்ட்ரேட் இருக்கோம் இந்த கஜினயான் திட்டம்னால் உங்களுக்கு தெரியும் இந்தியர்களை இந்திய ராக்கெட் மூலம் விண்வெளிக்கு அனுப்பி சேஃபாக திரிப்பெறக்கூடிய திட்டம் இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் பதினஞ்சில் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அனௌன்ஸ் பண்ண திட்டமாகும் நிறைய அதில் ஒர்க் நடந்துகிட்ருக்கு இந்த வருஷம் டிசம்பரில் வந்து முதல் ஆள் இல்லாத விண் விண் எவூர்தி அனுப்புவதற்கு திட்டம் போட்டிருக்கும் அந்த விண் எவூர்தியில் ஒரு ஆஃப் ஹுமனாய்ட் பயோமித்ராங்கக்கூடிய ஒரு எந்திர மனிதர் நாங்கள் அனுப்ப போகிறோம் அது மோஸ்ட்லி டிசம்பர் எண்டில் நடக்கும் சந்திராயன் ஃபோர் அந்த இந்த இது சக்சஸ் ஆனதுக்கு போல ரெண்டு ஆள் இல்லாமல் ரெண்டு ராக்கெட் அனுப்பிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு மார்ச் வந்து நாங்கள் வந்து ஆள் அனுப்புவதாக திட்டம் போட்டுருவோம் அது எப்போது கூடியவேளை கூட ரெண்டு ஆல்மோஸ்ட் ஃபிக்ஸட் ஏன்னா நிறைய வே நிறைய வேலை இருக்குது கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேலே இப்போ சோதனை நிகழ்ச்சி வேணும் கிட்ட அதில் வந்து ஒரு எண்பது டு எண்பத்தஞ்சு இப்போ கம்ப்ளீட் பண்ணிடுவோம் ரிமைனிங் பண்ண இது ஒரு ப பயங்கர ஒர்க்கு ஏன்னா ராக்கெட்டை டெவலப் பண்ணணும் ஆட்களை கொண்டு போகிற அந்த மாடியூல் அது டெவலப் பண்ணணும் ஆட்கள் உள்ளே இருக்குன்னா செம்பரை ப்ரெஷர் ரிலேட்டிவ் ஹூமிடிட்டி கார்பன் டை ஆக்சைடு இந்த மாதிரி எல்லாமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த யூனிட்டில் டெவலப் பண்ணிகிட்டு இருக்கோம் அதே மாதிரி ராக்கெட்டில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் ஆட்களை சேவ் பண்ணக்கூடிய விண் வீரர்களை சேவ் பண்ணக்கூடிய ப்ரூ எஸ்கேப் சிஸ்டம்னு சொல்லுவோம் அந்த சிஸ்டம் டெவலப் பண்ணணும் மாதிரி ராக்கெட் வந்து ஆட்களை வந்து விண்வெளி வீரர்களை நூற்றி எழுபது கிலோமீட்டர் தூரத்துக்கு கொண்டு போவோம் அங்கேருந்து நானூறு கிலோமீட்டரில் கொண்டு போய் அங்கே சேஃபாக வைக்கக்கூடிய நிறையா எந்திரங்களும் அதுக்குள்ள கருவிகள்லாம் டெவலப் பண்ணணும் அதே மாதிரி திருப்பி வரும்போது ஒம்பது பேரச்சூட் வேணும் ஒம்பது மூலம் தான் கடைசியில் வந்து கடலில் வந்து ஸ்பிளாஸ்டன் ஆகும் அதுக்குள்ள சோதனைகள்லாம் நடந்துட்டு அதனால் இது ஒரு நேஷனல் லெவல் திட்டமாகும் ஐஎஸ்ஆர்ஓ மட்டும் கிடையாது பிஆர்டிஓ ஏஎஃப்ஓஸ் அதே மாதிரி நம்ம நேவி நிறையா இன்ஸ்டிடியூஷன் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க எல்லாம் சேர்ந்தாகவும் செய்யக்கூடிய ஒரு திட்டம் இது நிறைய ஒர்க் உண்டு அதில் வந்து கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் இதுவரை முடிச்சிருக்கோம் அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தொடக்கத்தில் வந்து நாங்கள் வந்து ஆள் அனுப்பதாக திட்டம் மாணவர்களுக்கான பயிற்சிகள் அப்படிங்கிறதுக்கு நம்ம பர்டிகுலராக லொக்கேஷன்ஸ் ரெடி பண்ண சார் அது எங்கே என்ன அது எல்லாம் எல்லாம் டிசைட் பண்ணியாச்சு இது அப்புறம் அப்படியே டைம் வந்து சொல்லணும் இப்போ இருக்கிற மாணவர்கிட்ட இந்த ஊழியை சார்ந்த ஆர்வமாகவும் படிப்போம் அது எந்த அளவுக்கு தெரியும் கல்லூரி மடம் பள்ளி மடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நம்ம வந்து திட்டம் ஆரம்பித்தோம் இந்திய விண்வெளி திட்டம் திட்டம் ஆரம்பித்தோம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தில் ஒம்பது இடத்துல நம்ம வந்து நம்பர் ஒன் ஒன்றாவது பொசிஷனில் இருக்கும் இப்போ சந்திரயான் மூணு பார்த்தீங்கன்னா சந்திரயான் மூணு வந்து நிலாவிட தென் தர இறங்கிய முதல் நாடு இந்திய நாடாகும் அது மாதிரி சந்திரயான் ஒன்று வந்து நிலாவில் வந்து தண்ணீர் கண்ணி கண்டுபிடிச்ச நாடும் நம்ம நாடு அது மாதிரி நிலாவில் இருக்கக்கூடிய கேமரா இருக்குது பார்த்திங்கன்னா கேமராவில் பெஸ்ட்டு கேமரா யாருக்குன்னா இந்தியர்களுடைய நமக்கு நம்ம நாட்டில் உள்ள கேமராவாகும் அதே மாதிரி மார்ஸ் ஆர்பிட்ரு மிஷன்ட்டு செவ்வாய்க்கு அனுப்பக்கூடிய அனுப்பினதில் அந்த திட்டத்திலையும் முதல் முதல்ல வெற்றி அடைஞ்ச நாடு இந்திய நாடாகும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரே ராக்கெட்டில் வந்து முத முத ராக்கெட்டில் வந்து செயற்கைக்கோள் அனுப்பினது ரஷ்யா ஸ்புட்னிக் அனுப்புனாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் அவங்க வந்து ஒரு ராக்கெட்டில் முப்பத்தி ஏழு செயற்கைக்கோள் அனுப்பியிருந்தாங்க நாங்கள் ஒரு நூறு செயற்கோள் அனுப்பணும் திட்டம் போட்டு முதல் முதல்ல நூற்றுக்கு மேலே நூற்றி நாலு செயற்கைக்கோள்களை வெற்றி ஏறமாட்டேன் ஒரே ராக்கெட்டில் அனுப்பிய நாடு நம்ம பாரத தேசமாகும் அதேமாதிரி ராக்கெட் என்ஜின் டெவலப்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா உலகத்தில் மூணு சாதனைகள் செய்திருக்கோம் க்ரேஜினிக் ராக்கெட் என்ஜின் இதே மாதிரி நிறையா உலக சாதனைகள்லாம் செய்யிட்ருக்கோம் இப்போ பார்த்திங்கன்னா இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் அது வெற்றி அடைஞ்சி அதே மாதிரி சூரியனை படிக்கிறதுக்கு ஒரு செயற்கைக்கோள் ஆதித்யில் ஒன்று அனுப்பிடுவோம் இதே மாதிரி எல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ மாணவர்கள் எல்லாம் நம்மளை பார்த்துட்டு தாங்க அதே மாதிரி இந்த நம்ம நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா பாமர மக்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு அப்ளிகேஷன்ஸ் ஸ்பேஸ் மட்டும் நாங்கள் செய்யிருக்கோம் பாம்பரம் பாமர மக்களவை அதனால் மாணவர்கள்லாம் எதை பார்த்துக்கிறதுனால அவங்க வந்து ரொம்ப இதில் ஆர்வத்தோடு இருக்கிறாங்க இது ஒரு நல்ல ஒரு துறையாகும் ஆகும் விண்வெளித்துறைங்கிறது நம்ம பாரத பிரதமர் சொல்லுவாங்க இந்த விண்வெளிக்கும் சுட் நாட் பி எனி ஸ்பேஸ் பிட்வீன் ஸ்பேஸ் அண்ட் காமன் மேன் ஆஃப் த கண்ட்ரி அப்படின்னு அந்த மாதிரி சொல்லுவாங்க அப்படி தான் நாங்கள் எல்லாம் இது பண்ணிட்டு இருக்குது அதனால் மாணவர்களுக்கு ரொம்ப ஆர்வம் உள்ள ஒரு துறையாக இந்த துறை ஸோ இப்போ ஏ டெக்னாலஜி அந்த பயன்பாடு விண்வெளி துறையில் இருக்குது இது வந்து ஏ டெக்னாலஜி இப்போ எல்லா வந்துட்டு இருக்கு விண்வெளி துறையிலையும் நிறையா வந்துட்டு இருக்குது இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஏன்னா நாங்கள் அந்த முத முதல் வந்து ஆள் இல்லாத அனுப்புவதில் வந்து அனுப்பக்கூடிய அந்த வயோமித்ராவு ஏஏ லிங்க்டு டெக்னாலஜி தான் அதே மாதிரி சந்திரயான் நாளில் போய் நிலாவில் இறங்கி சாம்பிள் எடுத்துகிட்டு வரோம் அது அங்கேயும் நிறையா யூஸ் பண்ண போகிறோம் ரொபாட்டிக்ஸ் அண்ட் ஏஐ தான் இப்போ கரண்ட் டெக்னாலஜி எல்லா இடத்துலையும் நிறைய யூஸ் ஆகிடுச்சு Well, thank okay, thank you.